ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன தைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சட்டை தான் தைக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நம்ம பாவாடை எப்படி தைச்சோம்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் சட்டை எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். சட்டையில் நம்ம முதல்ல தைக்க போகிறது பார்த்திங்கன்னா ஸ்லீவ் தான் தைக்க போகிறோம். ஸ்லீவ் வந்து நம்ம கீழ்ப்பகுதியில் ரெண்டு பக்கமும் நம்ம மடித்து ஃபஸ்ட்டு தைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி ரெண்டு மடிப்பு மடித்து பார்த்திங்கன்னா தெரியும். ரெண்டு மடிப்பு மடித்து இந்த எட்ஜில் நம்ம தையல் போட்டுக்கிட்டு வரணும். நான் வந்து உங்களுக்கு மிஷினில் தைச்சி காமிக்கிறேன். ஆனால் புதுசாக கற்றுக்கிறவங்க நீங்கள் கையில் தைச்சிங்கன்னா ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் பொறுமையாக தைக்கும் போது நல்லா தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. எதுனா டவுட்னா கூட நீங்கள் எப்படி சொல்கிறதுனா நீங்கள் கையில் தைக்கும் போது தான் உங்களுக்கு நல்லா புரியும். பொறுமையாக தைக்கும் போது உங்களுக்கு நல்லாவே வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஒவ்வொரு சின்ன சின்ன நுணுக்கத்தையும் நீங்கள் கற்றுக்குவீங்க. அதனால தான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து கையில் தைச்சி பழகுங்க, புதுசாக கற்றுக்கிறவங்க கை கையில் தைச்சி பழகுங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து மிஷினில் தைச்சி தான் காட்ட போகிறேன். ஏன்னா எனக்கு டைம் இல்லை, அதனால் நான் வந்து மிஷினில் தைச்சி காட்ட போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ரெண்டு மடிப்பு மடித்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மடிப்பு மடிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு இன்னொரு மடிப்பு மடிக்கணும். ரெண்டு மடிப்பு மடித்து நம்ம வந்து தைக்கலாம். இப்போ நான் தைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன், தைக்கிறேன் பாருங்கள். நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவிலுமே வந்து புதுசாக கற்றுக்கிறவங்க கையில் தைச்சி பழகுங்கன்னு நான் சொல்கிறேன்னா, கையில் தைச்சி பழகுனீங்கன்னா நீங்கள் வந்து சடனாக ஒரு ஒன் இயர் நீங்கள் தைக்கலை அப்படின்னா கூட மறுபடியும் நீங்கள் தைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது எதுவுமே நீங்கள் மறக்க மாட்டீங்க, எதுவுமே உங்களுக்கு மறந்துருக்காது. அதனால தான் உங்களை வந்து கையில் தைச்சி பழக சொல்கிறேன். இப்போ ஸ்லீவை வந்து நம்ம ரெண்டு பக்கமும் மடித்து தைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு. இந்த ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குது இல்லைங்களா, இது வந்து பேக் சைடு பேக் சைடு வந்து கொக்கி இல்லை பட்டன் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேக் சைடு வரும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு பக்கம் வந்து தைச்சிக்கலாம். ஃப்ரண்ட்டு பக்கத்தில் கீழ் சைடில் கீழ் பகுதியில் வந்து இந்த மாதிரி ரெண்டு மடிப்பு மடித்து தைச்சிக்கணும். முதல்ல ஒரு மடிப்பும், நெக்ஸ்ட்டு இன்னொரு மடிப்பு, அதே மாதிரி இது வரலாம் ஃபுல்லாக நம்ம தைச்சிக்கணும்.
கடைசி வரையிலும் இதே மாதிரி தைச்சிட்டு வரணும். கரெக்டாக எட்ஜில் வந்து தைச்சிட்டு வாங்க. பொறுமையாக தைங்க. நீங்கள் எவ்வளோ பொறுமையாக தைச்சி கற்றுக்குறீங்களோ அவ்வளோவும் உங்களுக்கு எப்போவுமே மறக்காமல் உங்களுக்கு வந்து நல்லா புரியும், எல்லாமே வந்து புரிஞ்சுக்குவீங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தைச்சாச்சு, மடித்து தைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு நம்ம டாட் பிடிக்கலாம். இங்கேருந்து இவ்வளோ தூரம் டாட் பிடிச்சிக்கலாம். ஃப்ரண்ட்டில் ரெண்டு டாட் பிடிக்கணும், பேக் சைடில் ரெண்டு டாட் பிடிக்கணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். அதே போல் இன்னொரு பக்கமும் டாட் பிடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் யாரெல்லாம் தையல் கிளாஸ் போகணும், தைச்சி தைக்க கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இருக்கிற லேடிஸ்க்கு வந்து வெளியில் போயிட்டு தைக்கிறது தைக்க கற்றுக்கிறதுக்கு வந்து டைம் கிடையாது. அதனால வீட்டில் இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே வந்து நம்ம ஈஸியாக வந்து வீட்டிலே கற்றுக்கலாம். அதனால் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பக்கம் முடிச்சாச்சு, நம்ம பேக் சைடு தைக்கலாம். இப்போ பேக் சைட்லேயும் அதே போல் ரெண்டு மடிப்பு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து மடித்து தைச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, அப்புறம் இன்னொரு மடிப்பு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் நம்ம இது மாதிரி தைச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைட்லேயே வந்து ஒரு டாட் பிடிச்சிக்கலாம். சென்டர் பாயிண்டில் இந்த மாதிரி கரெக்டாக வந்து சென்டரில் வந்து ஒரு சின்னதாக டாட் பிடிச்சிக்கலாம்.
அதே போல் இன்னொரு பக்கமும் ஒரு டாட் பிடிச்சிக்கலாம். ஸ்டார்டிங்லேயும் ஹெண்ட்லேயும் வந்து எப்போவுமே சொல்கிறது தான், லாக் போடுங்க, லாக் போடாமல் மறக்காதீங்க. நீங்கள் கையில் தைச்சாலும் சரி, இல்லை மிஷினில் தைச்சாலும் சரி, லாக் போட மட்டும் மறக்காதீங்க. இப்போ வந்து பேக் சைடில் டாட் பிடிச்சிட்டோம், கீழே மடிச்சு மடித்து தைச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டி வைக்கலாம். இது வந்து உள்பக்கம் இப்படி பார்த்திங்கன்னா கொக்கி வந்து ஒரு சைடு போகிற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொக்கி வந்து மேல் பக்கம். உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்து நான் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஃபஸ்ட் டைம் தைக்கிறவங்களுக்கு இந்த கொக்கி வந்து எந்த பக்கம் வந்து பட்டி எப்படி வந்து திருப்பி அடிக்கணுன்றது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. அதுக்காக தான் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலரில் துணி வச்சு நான் வந்து தைச்சி காமிக்கிறேன். கீழ் பக்கம் மடிப்பு இருக்கு இல்லையா, இந்த மடிப்பு நம்ம வந்து தைச்சிருக்கோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம வந்து கொக்கி பட்டி அடிக்கும் போதும் சரி, இல்லை லூஃபு லூஃபோட பட்டி நம்ம அடிக்கும் போதும் சரி, கீழே வந்து இந்த மாதிரி ஒரு பிட்டு பீஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னா கீழே ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து லெவல் பார்த்து இங்கே வச்சு தைக்கணும். நம்ம அப்படியே தைச்சோமோ அப்படின்னா நம்ம திருப்பி நம்ம தைக்கும் போது இங்கே வந்து டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. அதனால பிசுறு வர தெரியும், டிஃப்ரெண்ட் தெரியும். அதனால வந்து ஒரு மடிப்பு இந்த மாதிரி மடிச்சுட்டு அப்புறமா அப்புறம் நம்ம வந்து லெவல் பார்த்து கரெக்டாக வச்சு தைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கொக்கி தைக்கிற பகுதியை வந்து நான் தைச்சிடுறேன்.
இது பார்த்திங்கன்னா கொக்கி வந்து வைக்கிற பகுதி. இதுதான் வந்து கொக்கி வைக்கிற பகுதி. நம்ம இங்கே தான் வந்து கொக்கி தைக்க போகிறோம். இது வந்து கொக்கி வைக்கிற பகுதி. இது வந்து பார்த்திங்கன்னா கொக்கி மாட்டுறோம் இல்லையா, லூஃப் பகுதி. இது வந்து நம்ம வந்து கொக்கி வைக்கிறதுக்கு வந்து மேல் பக்கமாக வச்சு, அதாவது மேல் பகுதியில் வச்சு உள் பக்கத்துக்கு நம்ம திருப்பி தைச்சோம். கொக்கி மாட்டுறோம் இல்லையா, லூஃப் பகுதி வர்றது வந்து உள் பக்கமாக வச்சு வெளி பக்கமாக நம்ம தைக்க போகிறோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சு கீழே வந்து நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரியே விசிறு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடித்து இந்த மாதிரி கரெக்டாக லெவல் பார்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போது மேலே ஒரு லாக் போட்டுட்டு தைச்சிட்டு வரலாம். இப்போது கீழே ஒரு லாக் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தைச்சி திருப்பிட்டு மேலே மறுபடியும் வந்து இன்னொரு தையல் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது வந்து கொக்கி பக்கி கொக்கி பகுதியில் வந்து மேல் பக்கமாக வச்சு உள் பக்கம் வந்து நம்ம மடித்து தைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கொக்கி மாற்று பகுதி, அதாவது லூப் பகுதி, லூப் பகுதியில் வந்து நம்ம எப்படி தைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து கொக்கி வந்து இந்த பட்டி தைச்ச மாதிரியே தைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டில் வந்து ஒரு மடிப்பு மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு நம்ம இந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து ஒரு தையல் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த தையல் மேலே இந்த ஒரு மடிப்பு இருந்து மடிச்சோம் இல்லையா, அதை வந்து இங்கே கொண்டு போயிட்டு வைக்கணும். இந்த மாதிரி வச்சு பார்த்திங்கன்னா தெரியும் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு. நம்ம வந்து தையல் வந்து இது மேலே தான் போடணும். இப்போ நம்ம எங்கே வந்து ஃபஸ்ட்டு தையல் போட்டோமோ அந்த ஒரு மடிப்பு இந்த மாதிரி மடித்து இன்னொரு மடிப்பு வந்து அப்படியே அந்த மடிப்பு எடுத்துகிட்டு வந்து இது மேலே வச்சு நம்ம இது மேலே இப்படி தையல் போடணும். இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து கொக்கி மாட்டுற இடத்துல வந்து நம்ம இப்படி மாட்டும் போது இந்த பீஸ் வந்து உள்ளே போயிடும். இந்த மாதிரி வந்து கவர் ஆகிடும். நம்ம கொக்கி தச்சு மாட்டும் போது இந்த மாதிரி வந்து கவர் ஆகிடும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து மேல் பகுதி, இது வந்து உள் பகுதி. இப்போ நம்ம இங்கே வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து உடனே கட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கொக்கி பட்டி நம்ம தைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து லெவல் பாருங்க, கரெக்டாக வச்சிங்க. கரெக்டாக இருக்கா, சின்னதாக இருக்கா பெருசாக இருக்கான்னு பாருங்கள். இல்லை இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நம்ம அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பீஸை வந்து நம்ம கட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சின்னதாக மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு நம்ம இதை கட் பண்ணோம்னா அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம தெரியாமல் அளவு பண்ணாமல் நம்ம அப்படியே கட் பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம வந்து நெக் பீஸ் வந்து திருப்பி அடிக்கும் போது ஒரு பட்டி சின்னதாகவும் ஒரு பட்டி பெருசாகவும் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம எதுவும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. நீங்கள் வந்து முதல்ல இதெல்லாம் பார்த்துக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து பிரித்து பிரித்து தைக்கிறதுன்றது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் முதலே நம்ம பொறுமையாக இதெல்லாம் கரெக்டாக பார்த்து சரி பண்ணி தைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா பட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஊக் பட்டி லூப் பட்டி எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டரை வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இது வந்து ஃப்ரண்ட் பீஸு, ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸும் பார்த்திங்கன்னா இது வந்து மேல் பகுதி. மேல் பகுதியில் நான் இப்படி வச்சுருக்கேன். இது இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து மேல் பகுதி. இதை வந்து நான் இந்த மாதிரி திருப்பி வைக்கிறேன். அதாவது இந்த நெக்கோட சென்ட்ரல் சைடில் வந்து இந்த ஊக் பட்டியும் லூஃப் பட்டியும் வந்து நிற்கணும். அதே மாதிரி உள்பக்கம் வெளிப்பக்கம் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து மேல் பகுதி, இது வந்து மேல் பகுதி. இப்போது இது வந்து உள்பகுதி, இது உள்பகுதி. நல்லா வந்து கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்து கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணலாம். இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ண போகிறோம். ஸ்லீவில் வந்து இதுக்கும் பார்த்திங்கன்னா உள்பக்கம் வெளிப்பக்கம் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸ்லீவில் வந்து இந்த இந்த எட்ஜில் கரெக்டாக ஒரு நாச் போட்டுட்டு கரெக்டாக வந்து ஷோல்டரோட இந்த ஜாயிண்ட்டையும் இந்த ஜாயிண்ட்டையும் வந்து கரெக்டாக வைக்கணும். இந்த ஜாயிண்ட்டும் இந்த ஜாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இங்கேருந்து இந்த மாதிரி லெவல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லெவல் பண்ணிக்கிட்டு இங்கேருந்து நம்ம தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கேருந்து அப்படியே நம்ம தைக்க ஸ்டார்ட் பண்ணணும். இந்த மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வச்சு தைச்சிட்டு வரலாம். ஃபஸ்ட் டைம் தைக்கிறவங்களுக்கு இந்த சென்டர் பாயிண்ட் வந்து சரியாக உட்காராது. அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக வரணும்னா இங்கே ஒரு குண்டூசி வந்து நீங்கள் குத்தி வச்சுக்கோங்க. அப்போ வந்து நீங்கள் தைச்சிட்டு வரும்போது அந்த சென்டர் பாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சிட்டு வரும்போது அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு வாங்க. ஒரு கை நம்ம ஜாயின் பண்ணியாச்சு, அடுத்த கை ஜாயின் பண்ணலாம். பார்த்திங்கன்னா உள்பக்கம் வெளிப்பக்கம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி கரெக்டாக லெவல் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து லாஸ்ட் ஒரு லெவல் பண்ணி இங்கேருந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டு பக்கமும் ஸ்லீவ் வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் சைடு வந்து ஜாயின் பண்ணிடலாம்.
சைடில் வந்து ஸ்லீவோட மெஷர்மெண்ட் எல்லாம் வந்து கரெக்டாக வச்சு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அளவு தோராயமாக சின்ன பீஸுன்ற நான் தோராயமாக ஒரு அளவு வச்சுக்கிறேன். நீங்கள் மெயின் பீஸ் தைக்கும் போது கரெக்டான அளவு வச்சு நீங்கள் வந்து தைக்கணும். இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டில் ஒரு லாக் போட்டுக்கலாம். மறுபடியும் லாஸ்ட்டில் வந்து ஒரு லாக் போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு இன்னொரு பக்கமும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த கை வந்து எந்த அளவு நம்ம பிடிச்சோமோ அதே அளவே வந்து இன்னொரு பக்கமும் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம பிடிக்கலாம். ஃபஸ்ட்டில் ஒரு லாக் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் வந்து ஒரு லெவல் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. அப்படியே விடாதீங்க, நல்லா இருக்காது. லெவல் பண்ணி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வர பீஸ் எல்லாம் கட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் நம்ம திருப்பிக்கலாம். பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா கழுத்தை வந்து தைக்க போகிறோம். கழுத்துக்கு நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த ஒரு ப்ளவுஸாக இருக்கட்டும், எந்த சுடிதாராக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த மாதிரி பாவாடை சட்டை எதுவாக இருந்தாலுமே சரி, நீங்கள் வந்து நெக் பீஸ் வந்து திருப்பும் போது கிராஸில் வந்து தைச்சிங்கன்னா ஃபினிஷிங்காக வரும். ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணாதீங்க, கிராஸில் கட் பண்ணுங்க. இந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து நம்ம நெக்கை வந்து திருப்பி தைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கிராஸ் பீஸ் ரெடி பண்ணியிருக்கேன் இல்லையா, இதை வந்து ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு கால் இன்ச்சுலேயும் பாதி கால் இன்ச்சுலேயும் பாதி வந்து நம்ம வந்து இங்கே தைச்சிட்டு வர போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டார்டிங்லேருந்து முதல்ல வந்து ஒரு லாக் போட்டுக்கலாம். கால் இன்ச்சிலும் பாதி தான் வந்து நான் தைக்க போகிறேன். லாஸ்ட் வரையிலும் அதே மாதிரி தைச்சிட்டு வரலாம். எப்போவுமே நீங்கள் வந்து நெக்குக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பைப்பிங் கொடுக்குறீங்க, இல்லை இந்த மாதிரி எம்மிங் பண்ண போகிறீங்க, இல்லை உள்பக்கம் மடித்து தைக்க போகிறீங்கன்னா நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸில் கொடுங்க. அப்போ தான் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். ஸ்ட்ரெயிட் கட்டில் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு லெவலாக வந்து உங்களுக்கு வந்து இருக்காது, பார்க்கவும் ஃபினிஷிங்காக இருக்காது. இந்த மாதிரி வந்து நம்ம தைச்சிட்டோம். நெக்குக்கு வந்து இந்த மாதிரி தைச்சிட்டோம். தைச்சிட்டு அந்த வந்து ஷேப் வருது இல்லையா, அந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன நாச் கொடுத்துக்கோங்க. அந்த மாதிரி கட் கொடுத்துக்கோங்க. அங்கங்கே சின்ன சின்னதாக ஒரு கட்டிங் போட்டுக்கோங்க. நூலில் வந்து நீங்கள் அதை தையல் மேலே படாத மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த சைடு இன்னொரு தையல் போட போகிறோம். எப்படின்னா இந்த மாதிரி பீஸ் மேலே மெயின் பீஸில் போடாதீங்க. நீங்கள் நெக் பீஸ் கொடுக்குறீங்க இல்லையா, அடித்து உள்ளே திருப்புறீங்க பார்த்தீங்களா, அந்த வந்து பீஸ் மேலே வந்து இன்னொரு தையல் வந்து போட போகிறோம். கடைசி வரையிலும் போட்டுகிட்டே வரணும். லாக் போட்டுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டோம், அப்புறம் மேல் பகுதியில் ரெண்டாவது தையல் போட்டோம். இப்போ மறுபடியும் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு தையல் போட போகிறோம். இப்போது என்ன செய்யணும்னா உள் பக்கமாக திருப்பிக்கிட்டு முதல்ல ஒரு மடிப்பு மடிக்கணும். இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு ஒரு மீடியமான அளவில் துணி இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு மடிப்பு மடிக்கணும். எப்படின்னா நம்ம போட்ட தையல் இருக்குல்ல, செகண்டாக ஒரு தையல் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த தையல் வந்து உள் பக்கம் வரணும். அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜில் இந்த இருக்கு இல்லையா, இந்த எட்ஜில் வந்து நம்ம தையல் போட்டுகிட்டே வரணும். இது மேலே இங்கே போடக்கூடாது, இங்கே போட்டுட்டு வரணும். பாருங்கள், நான் போட்டுட்டு காமிக்கிறேன்.
தைச்சிட்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தைச்சி முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வரும். பேக் சைடில் இந்த மாதிரி இருக்கும், ஃபுல் சைடில் இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுறதுக்காக தான் நான் வேறு வேறு கலரில் வந்து துணி வச்சு தைச்சி காமிச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போது கொக்கி பட்டி ஊக் பட்டி வந்து லெவல் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு அந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்ம லெவல் பார்த்துட்டு கட் பண்ணோம்னா நெக்ஸ்ட் நம்ம ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறமும் கூட அந்த அளவு வந்து அப்படியே மாறாமல் இருக்கும். பார்த்திங்கன்னா வந்து சட்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பேக் சைடு, பேக் சைடில் கொக்கி, இது வந்து லூஃப் பக்கம், இது வந்து கொக்கி பகுதி. நம்ம இங்கே வந்து கொக்கி தைச்சிக்கலாம். நம்ம லூஃப் வந்து எங்கே தைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தைக்கணும், இங்கே தைக்கக்கூடாது. இந்த இடத்துல தான் வந்து லூஃப் தைக்கணும். இங்கே அங்கே மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த இடம் தான் வந்து நம்ம லூஃப் தைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஃப்ரண்ட்டு சைடு. நம்ம ஃப்ரண்ட்டு சைடில் வந்து தனியாக ஒரு டிசைன் கூட கொடுத்துக்கலாம். இது ரவுண்ட் ஷேப் பண்ணுறதுனால பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ஒன்றா சேர்த்து நான் வந்து அப்படியே வந்து ஜாயின் பண்ணி நான் வந்து நெக்கு வந்து திருப்பிட்டேன். நம்ம டிசைன் கொடுக்க போகிறோம், நெக்கு ஃப்ரண்ட்டில் வந்து டிசைன் கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு சைடு வந்து நெக்கு வந்து தைச்சி திருப்பிட்டு டிசைன் வச்சு நம்ம தைச்சி திருப்பிட்டு நெக்ஸ்ட் வந்து பேக் சைடு வந்து நெக்கு வச்சு திருப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட நம்ம செய்யலாம். நெக்கு டிசைன் கொடுக்கறதா இருந்தால் நான் டிசைன் இல்லை வந்து ரவுண்ட் ஷேப் கொடுக்கறதுனால நான் வந்து ரெண்டுமே ஒன்றா சேர்த்து வச்சு நான் வந்து ரவுண்ட் ஷேப் வர்றதுனால நான் வந்து மொத்தமாக ஒன்றா தைச்சிட்டேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி தைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உண்மையிலே நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.